அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதியதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் போன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்று வரன் விவரங்கள் நீங்கள் தொடர்ச்சியாக பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள் உருது முஸ்லிம் முதல் மண ஆண் மற்றும் பெண், உருது முஸ்லிம் மறுமண ஆண் மற்றும் பெண். உருது முஸ்லிம் முதல் மண ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 15091. மணமகன் பெயர் கே முகமது ஃபாரூக், அத்தா பெயர் காசிம், அம்மா பெயர் நௌனிகார், வயது 28, படிப்பு BSc MBA, வேலை ஹைவே டிபார்ட்மெண்ட், வருமானம் 35,000, இருப்பிடம் திண்டுக்கல், சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15203. மணமகன் பெயர் எஸ் அபுதாகிர், அத்தா பெயர் ஷேக் நசீர், அம்மா பெயர் தில்சாத் பேகம், வயது 26, படிப்பு BE civil, வேலை சீனியர் இன்ஜினியர், வருமானம் 40,000, இருப்பிடம் பெரம்பலூர், சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு 23 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15097. மணமகன் பெயர் ஏ மஸ்தான், அத்தா பெயர் அப்துல் கலாம், அம்மா பெயர் ஜமிலா பி, வயது 29, படிப்பு டிப்ளமோ, வேலை பிசினஸ், வருமானம் 70,000, இருப்பிடம் திருச்சி, எதிர்பார்ப்பு 24 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15112. மணமகன் பெயர் எம் முகமது பயாஸ், அத்தா பெயர் முபாரக், அம்மா பெயர் சமீம் பானு, வயது 28, படிப்பு BE, வேலை மேனேஜர், சம்பளம் 40,000, இருப்பிடம் திண்டுக்கல், எதிர்பார்ப்பு 24 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15151. மணமகன் பெயர் ஆர் நிசார், அத்தா பெயர் ரஃபீக், அம்மா பெயர் பர்வீன் பானு, வயது 24, படிப்பு BSc zoology, BA Arabic, வேலை சூப்பர்வைசர், வருமானம் 20,000, இருப்பிடம் திருச்சி, எதிர்பார்ப்பு 21 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் முதல் மண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 16832. மணமகள் பெயர் என் ஷாகிதா பேகம், அத்தா பெயர் நசீர் அகமது, அம்மா பெயர் ஷாகிரா பேகம், வயது 30, படிப்பு BTech IT, வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியர், சம்பளம் 5 லட்சம், இருப்பிடம் சென்னை, எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் BE BTech படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 8010. மணமகள் பெயர் எம் ஃபாத்திமா, அத்தா பெயர் அப்துல் ஹபீப், அம்மா பெயர் சர்ஃபன் பேகம், வயது 29, படிப்பு MCom, இருப்பிடம் கிருஷ்ணகிரி, எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 9177. மணமகள் பெயர் எம் நஜியா தஸ்லீம். அத்தா பெயர் முனீர், அம்மா பெயர் சம்சாத் பேகம். வயது 37, படிப்பு MCA, இருப்பிடம் வேலூர். எதிர்பார்ப்பு 38 வயதிற்குள் எனி டிகிரி படித்தால் நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்.
பதிவு எண் PNM 9142.
மணமகள் பெயர் என் ஆபிதா, அத்தா பெயர் நஜிமுதீன், அம்மா பெயர் ஃபரிதா. வயது 38, படிப்பு எம்காம், வேலை பிரைவேட் பேங்க், சம்பளம் 40,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 39 வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி படித்தால் நல்ல வேலை பார்க்கும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 9237. மணமகள் பெயர் ஜி ரகுமத்துன் நிஷா, அத்தா பெயர் கவுஸ் பாஷா, அம்மா பெயர் தாஹிரா பேகம். வயது 31, படிப்பு MBA, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமண ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 10698. மணமகன் பெயர் ஏ ஷேக் முகமது ஹாரூன், அத்தா பெயர் சமீர் ஜான், அம்மா பெயர் ஃபாத்திமா பிவி. வயது 38, படிப்பு டிப்ளமோ, வேலை சம்பளம் 1,00,000, இருப்பிடம் மதுரை.
AC technician.
சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 10703. மணமகன் பெயர் ஏ ஷேக் பாரூக், அத்தா பெயர் அலாவுதீன், அம்மா பெயர் சமீரா பேகம். வயது 35, படிப்பு டிப்ளமோ, வேலை பிசினஸ், வருமானம் 40,000, இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை. பதிவு எண் PNM 10921. மணமகன் பெயர் கேதீன், அத்தா பெயர் குத்புதீன், அம்மா பெயர் பீமா ஜான். வயது 36, படிப்பு BE, வேலை ஏர்போர்ட் சீனியர் இன்ஜினியர், சம்பளம் 1,00,000, இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த நிலம். எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்ப்பு. பதிவு எண் PNM 11002. மணமகன் பெயர் ஏ அப்துல் மஜீத், அத்தா பெயர் அப்துல் வகாப், அம்மா பெயர் சாரா பேகம். வயது 39, படிப்பு ITI, வேலை ஆலோ பிளாக் பிசினஸ், சம்பளம் 50,000, இருப்பிடம் கோவை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை. பதிவு எண் PNM 11042. மணமகன் பெயர் பி முகமது ஆபித், அத்தா பெயர் பாசில், அம்மா பெயர் தாரா. வயது 32, படிப்பு BE, வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியர், சம்பளம் 30,000, இருப்பிடம் தஞ்சாவூர். சொத்து விபரம் சொந்த நிலம். எதிர்பார்ப்பு 29 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 16162. மணமகள் பெயர் எஸ் சபானா, அத்தா பெயர் சலீம், அம்மா பெயர் சம்சாத் பேகம். வயது 27, படிப்பு MSc BA, வேலை டீச்சர், இருப்பிடம் கிருஷ்ணகிரி. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16333. மணமகள் பெயர் எம் அஸ்பியா, அத்தா பெயர் முகமது ஷெரீப், அம்மா பெயர் மெகராஜ் பிவி. வயது 28, படிப்பு BECS, வேலை பிரைவேட் கம்பெனி, இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16441. மணமகள் பெயர் கே சமீனா, அத்தா பெயர் குமாயன் பாஷா, அம்மா பெயர் சபிகா. வயது 38, படிப்பு BSc MBA PhD, வேலை ப்ரொஃபசர், சம்பளம் 24,000, இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு 42 வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி படித்த சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16459. மணமகள் பெயர் எஸ் கைருனிஷா, அத்தா பெயர் சையத் லகுமாதீன், அம்மா பெயர் ஷாயிரா. வயது 28, படிப்பு BCom MBA, வேலை HR, சம்பளம் 35,000, இருப்பிடம் ராணிப்பேட்டை. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16497. மணமகள் பெயர் ஏ ஜாரா, அத்தா பெயர் அமானுல்லா, அம்மா பெயர் தமீம் பானு. வயது 31, படிப்பு BSc CS, வேலை IT company, சம்பளம் 35,000, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார்.